டோட்டல் UPI டிரான்சாக்ஷன் ஆகப்பட்டது நம்ம நாட்டில் மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு லட்சம் கோடி டிரான்சாக்ஷன் வேல்யூல நடந்திருக்கு. பானிபூரி வெண்டார்ஸ், மைக்ரோ ஆண்டர்பிரினர்ஸ், பீச்ல பிசினஸ் பண்றவங்க ஈஸியா இன்னைக்கு வந்து நாற்பது லட்சம் வந்து டர்ன் ஓவர் வந்து கிராஸ் பண்றாங்க. GST த்ரெஷோல்ட் ஆகப்பட்டது கவர்மெண்ட் வந்து டெஃபினட்டா இன்க்ரீஸ் பண்ணணும். Legal Talks நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இன்னைக்கு பாத்தீங்கன்னா முக்கியமான செய்தி இணையதளத்துல போயிட்டு இருக்கிறது, ஒரு பானிபூரி வெண்டாருக்கு GST நோட்டீஸ் கொடுத்திருக்கிறதா சொல்லப்படுது. அந்த GST நோட்டீஸ் ஆகப்பட்டது UPI டிரான்சாக்ஷன்ஸை பேஸ் பண்ணி நாற்பது லட்சம் ரூபாய் கிராஸ் ஆன உடனேயே அவருக்கு நோட்டீஸ் போயிட்டு, உங்க டர்ன் ஓவர் வந்து நாற்பது லட்சம் ரூபாய் கிராஸ் ஆயிருக்கு, நீங்க GST கட்டணும், நீங்க GST ரெஜிஸ்டர் பண்ணல, அதனால உங்களுக்கு சமன்ஸ் கொடுத்துருக்கோம் அப்படிங்கிற மாதிரியான நோட்டீஸ் வந்து இணையதளத்துல போயிட்டு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. எது எப்படியா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் வந்து எதுக்காக கவர்மெண்ட் UPI பேஸ் பண்ணி நோட்டீசஸ் கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க நம்ம புரிஞ்சுக்கணும். ரீசெண்டா செப்டம்பர் மந்த், போன வருடம் செப்டம்பர் மந்த் வந்த பிரஸ் இன்ஃபர்மேஷன் பியூரோ ரிப்போர்ட் படி டோட்டல் UPI டிரான்சாக்ஷன் ஆகப்பட்டது நம்ம நாட்டில் மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலு லட்சம் கோடி டிரான்சாக்ஷன் வேல்யூல நடந்திருக்கு. அந்த டிரான்சாக்ஷன்ஸ் ஆகப்பட்டதை கவர்மெண்ட் வந்து டாக்ஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. அப்போ டாக்ஸ் பண்றதுக்கு ரெண்டு மாடல். ஒன்ஸ் பேங்க்ல வந்து பணத்தை வாங்கிட்டா இன்கம் டாக்ஸ் அப்ளை ஆக போகுது, இன்கம் டாக்ஸ் கட்ட போறாங்க. அதிக டிரான்சாக்ஷன் பண்ணியிருந்தா அதிக டாக்ஸ் கவர்மெண்ட்டுக்கு கிடைக்கும். நிறைய இடங்கள்ல மைக்ரோ ஆண்டர்பிரினர்ஸ் வந்து சின்ன சின்ன தொழில் பண்றவங்களுக்கு அவங்களுக்கு GST அப்ளிகபிளா இல்லையான்னு கூட தெரியாது. ஃபார் எக்ஸாம்பிள், டெண்டர் கோகோனட் வியாபாரம் பண்றவங்க, டெண்டர் கோகோனட் வியாபாரம் ஒரு சம்மர் சீசன்ல பல இடங்கள்ல லொக்கேஷன்ல வச்சு பண்ணுவாங்க. ஒரே UPI ஐடியில ஸ்கேன் பண்ணி டிரான்சாக்ஷன் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பல இடங்கள்ல மைக்ரோ ஆண்டர்பிரினர்ஸ் இருந்தாலும் ஒருத்தரே கூட அஞ்சு கடைகள் நாலு கடைகள் ரோட்டில் நடத்துகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி பானிபூரி நீங்க எடுத்தீங்கன்னா பல இடங்கள்ல பானிபூரி விற்கிறாங்க. ஒரே டிரான்சாக்ஷன் UPIல பணத்தை வாங்கியிருப்பாங்க. அப்போ நாற்பது லட்சம் கிராஸ் ஆன உடனேயே GST நோட்டீஸ் அவங்களுக்கு வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கானா வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. GST சட்டத்தின் படி செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோர்ல என்ன சொல்றாங்கன்னா கம்பல்சரி ரெஜிஸ்ட்ரேஷன் இன் சர்டன் கேசஸ் சொல்லியிருக்காங்க. அதுல கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அந்த பன்னெண்டு லிஸ்ட்ல இருக்கிறவங்களும் கம்பல்சரியா GST ரெஜிஸ்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. ரெண்டு பேர் ஜென்ரல் த்ரெஷோல்ட் லிமிட் என்ன கொடுத்துருக்காங்க GST ரெஜிஸ்ட்ரேஷனுக்குன்னா, யாரோட டர்ன் ஓவர் எல்லாம் பொருள் வித்து, அதாவது கூட்ஸ் வித்து நாற்பது லட்சம் தாண்டுதோ அவங்க கம்பல்சரியா GST ரெஜிஸ்டர் பண்ண சொல்லியிருக்காங்க. யாரோட சப்ளை ஆஃப் சர்வீசஸ், அதாவது சப்ளை சர்வீசஸ் வந்து இருபது லட்சம் டர்ன் ஓவர் தாண்டுதோ அவங்க வந்து ரெஜிஸ்டர் பண்ணணும்னு சொல்றாங்க. அப்போ UPI டிரான்சாக்ஷன் வழியாகவும் ஃபோன்பே டிரான்சாக்ஷன் வழியாகவும் பணத்தை வந்து பேங்க்ல வாங்கி நாற்பது லட்சம் ரூபாய் ஒரு ஸ்ட்ரீட் வெண்டாருக்கோ இல்லை மைக்ரோ ஆண்டர்பிரினருக்கோ தாண்டிச்சுன்னா கண்டிப்பா அவர் GST ரெஜிஸ்டர் பண்ணியிருந்தாருன்னா கன்சூமர் கிட்ட GST வாங்கியிருப்பாரு, உள்முக வரியும் எடுத்திருப்பாரு. ஏன்னா தினந்தோறும் பொருட்கள் வாங்கியிருக்கலாம், அந்த பொருட்களுக்கு GST applicable இருக்கலாம். அப்படி வாங்கியிருந்தா உள்முக வரி எடுத்து கன்சூமர் கிட்ட கலெக்ட் பண்ணி பேலன்ஸை கவர்மெண்ட்டுக்கு பே பண்ணியிருப்பாரு. ஆனா திடீர்னு அவருக்கு நோட்டீஸ் கொடுக்கும் பொழுது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் அவர் வந்து GST அவருக்கு அப்ளிகபிள் இருக்குன்னே அவருக்கு தெரியாது. அப்படி தெரியாத தருணத்துல நீங்க GST notice கொடுக்கும் பொழுது அவரால் வந்து ஃபர்ஸ்ட் கலெக்ட் பண்ணாத பணத்துக்கு GST கட்டுற லயபிலிட்டி வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அது மேல இன்ட்ரெஸ்ட் பெனல்ட்டி அப்படின்னும் பொழுது அந்த மைக்ரோ ஆண்டர்பனருக்கு ஒரு கடினமான ஒரு சுச்சுவேஷன் அமையுது. அதனால UPI டிரான்சாக்ஷனை டாக்ஸ் பண்றதுக்கு இன்கம் டேக்ஸ்ல பண்ணாலும் GST த்ரெஷோல்ட் ஆகப்பட்டது கவர்மெண்ட் வந்து டெஃபினட்டா இன்க்ரீஸ் பண்ணணும். இன்க்ரீஸ் பண்றது மட்டும் இல்லாம GST பே பண்றதுனால அவங்களுக்கு சலுகைகள் கொடுக்கணும். For example U P I transaction base பண்ணி பேங்க் லோன் கொடுக்கறது, கேஷ் கிரெடிட் ஃபெசிலிட்டி கொடுக்கறது, ஓவர் டிராஃப்ட் ஃபெசிலிட்டி கொடுக்கறது, இந்த மாதிரி கிரெடிட் ஃபெசிலிட்டி கொடுக்கணும். மைக்ரோ ஆண்டர்பிரனர்ஸ்க்கு வந்து ஃபண்டிங் கொடுக்கறது, இந்த மாதிரி விஷயங்களை ஆக்சசிபிள் ஆக்கணும். அதனால இப்போ பானிபூரி வெண்டாருக்கு GST நோட்டீஸ் கொடுத்துருக்கிறதுனால அவருக்கு ரெண்டு டிஃபிகல்ட்டி இருக்கு. ஒன்னு, அவர் உள்முக வரி எடுத்திருக்க மாட்டார் அவர் வாங்கின பொருளுக்கு. ரெண்டாவது, பானிபூரிக்கு என்ன டாக்ஸ் ரேட் கலெக்ட் பண்ணி என்ன டாக்ஸ் ரேட் கலெக்ட் பண்ணணும் கூட அவருக்கு தெரியாது. இப்போ சடனா நீங்க நோட்டீஸ் கொடுக்கும் பொழுது அவருக்கு வந்து GST collect பண்ணாத GSTக்கு அவருக்கு டிமாண்டு, இன்ட்ரெஸ்ட், பெனால்ட்டிங்கிறது ஒரு கடினமான சூழ்நிலையை அவரை விடத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாதிரியான நோட்டீசஸை டிபார்ட்மெண்ட் கொடுக்கறதுனால மைக்ரோ ஆண்டர்பிரினர்ஸ் வந்து முழுமையா கடினமான சூழ்நிலைக்கு போறது மட்டும் இல்லாம அவங்க பிசினஸே க்ளோஸ் பண்ற அளவுக்கு கூட வர வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி வந்து UPI பேஸ் பண்ணி நாற்பது லட்சம் டர்ன் ஓவர் கிராஸ் பண்ணும் பொழுது அவங்களுக்கு GST notice கொடுத்தா அவங்க வந்து அவங்க பிசினஸ் வந்து பல மடங்கு பாதிப்பை வந்து சந்திக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால பானிபூரி வெண்டாஸு, மைக்ரோ ஆண்டர்பிரினர்ஸ், பீச்ல பிசினஸ் பண்றவங்க ஈஸியா இன்னைக்கு வந்து நாற்பது லட்சம் வந்து டர்ன் ஓவர் வந்து கிராஸ் பண்றாங்க. அது காரணம் UPI. அப்படி கிராஸ் பண்ணும் பொழுது அவங்களுக்கு GST அப்ளிகபிள்னு கூட அவங்களுக்கு அவேர்னஸ் இல்லாமல் இருக்க வாய்ப்பு இருக்கு. சட்டம் குறித்து அவங்களுக்கு தெரியாம கூட இருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கிற தருணத்துல GST வழியா நோட்டீஸ் கொடுத்து அவங்கள ஹராஸ் பண்றது வந்து aggressive and regressive step by the G S T department. இதனால மைக்ரோ ஆண்டர்பிரினர்ஸ் வந்து பாதிக்க வாய்ப்பு இருக்கு. மைக்ரோ ஆண்டர்பிரினர்ஸ் பாதிக்கிறதுனால அவங்க தொழிற்கள் வந்து முடங்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. டெஃபினட்டா GST department இதெல்லாம் மனசுல வச்சு தான் நோட்டீஸ் கொடுக்கணும். இதை தாண்டி இந்தியா மாதிரி நாடுல மைக்ரோ ஆண்டர்பிரினர்ஸ் தான் pillar of the economy. Street vendors, சின்ன சின்ன தொழில் பண்றவங்க தான் வந்து நம்ம நாட்டுடைய முதுகெலும்பே. அந்த முதுகெலும்புல இருக்கக்கூடிய மைக்ரோ ஆண்டர்பிரினர்ஸை எப்படி ப்ரொமோட் பண்ணி அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிற ஸ்டெப்பை தான் கவர்மெண்ட் எடுக்கணும். இந்த மாதிரி நாற்பது லட்ச ரூபா கிராஸ் பண்றதுனால அவங்க மேல நோட்டீஸ் கொடுக்கறதுனால கவர்மெண்ட்டுக்கும் பெரிய வருவாய் கிடையாது அந்த நோட்டீஸ் கொடுக்கறதுனால. அதனால பெரிய டாக்ஸ் எவேஷன் இஷ்யூஸ் இல்லை வந்து GST எங்கெல்லாம் வந்து எவேஷன் நடக்குதுங்கிற இன்டெலிஜென்ஸ் ரிப்போர்ட்டை பேஸ் பண்ணி அதை டார்கெட் பண்றது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டே தவிர, இந்த மாதிரி பானிபூரி விற்கிறவங்க, சின்ன சின்ன மைக்ரோ ஆண்டர்பிரினர்ஸ், அவங்களுக்கு GST அப்ளிகபிளா இல்லையான்னு தெரியாதவங்க மேல நோட்டீஸ் கொடுக்கறது regressive aggressive step by the government. அது சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் நோட்டீசஸ் மைக்ரோ ஆண்டர்பிரினர்ஸ்க்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி ப்ராப்பராக ரெவன்யூ ஆங்கிளையும் திங்க் பண்ணி தான் கொடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இதுக்காக பல ரெப்ரசன்டேஷன் கவர்மெண்ட் கிட்ட கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள்.